இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய அநீதி எது? இந்த பலஸ்தீனில் நடக்கிற அநீதி, உலகத்தில் உள்ள பேரநீதி என்று சொல்லித்தான் அதனை சொல்வார்கள். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு மனித பேரவலம் ஒன்று அங்கே நடக்குது. அவ்வளோ பேரையும் பசியில போடுறது, அந்த பசியில இருக்கிறவர்களை சாப்பாடு எடுக்க போகிற நேரத்தில் அவங்கள கொல்றது என்று சொல்லி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அநீதி தானே நடக்கிறது. அப்ப இதுக்கு விடிவு இருக்குமா இல்லையா? கண்டிப்பாக விடிவு இருக்கும். அல்லாஹு தாலா அதற்கு தீர்வு தருவானாண்டா தருவான். ஆனால் அதற்குரிய முயற்சி யார் எடுக்கிறார்கள்? அதற்குரிய முயற்சி அடிபடுகின்ற அந்த மக்களே தவிர சுற்றி இருக்கின்ற யார் அதற்குரிய அந்த முயற்சி எடுக்கிறார்கள்? அப்போ முயற்சி நடக்காத வரையில் அந்த விடிவும் வராது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் சொன்ன மாதிரி எவ்வளோ பெரிய ஒரு முயற்சியை செஞ்சு கடைசி கட்டத்தில் அல்லாஹு தாலாவோட உதவியும் வந்து அந்த அந்த விடிவு கிடைத்தது. அது போன்ற ஒரு முயற்சி கண்டிப்பாக நடக்கும். நாங்க வெறுமனே ஒரு பத்தாவது நாள் ஒரு நோன்பு பிடிச்சிட்டு போறோம் என்று சொல்வது மட்டுமல்ல உண்மையிலே அங்கே உள்ள விஷயம். அதை தாண்டி அதுக்கு பின்னால் உள்ள இந்த இந்த தத்துவம் மிக முக்கியம். நாங்கள் எந்த அளவு தூரத்துக்கு இதை ஃபீல் பண்றோம் இந்த நோன்பின் போது.